அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் புரட்டாசி இரண்டாம் நாள், இன்று வியாழன் கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் மடி இன்மை, குறள் அறுநூற்றி ஐந்து. நெடுநீர் மறவி மடித்துயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன். தெளிவுரை: காலம் நீட்டித்தல், மறதி, சோம்பல், எல்லை மீறிய உறக்கம் ஆகிய இந்நான்கும் கெடுகின்றவர் விரும்பி ஏறும் மரக்கலமாகும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு, கடகத்தில் சந்திரன், சிம்மத்தில் கேது, அதோடு கூட சுக்கிரன், கன்னியில் புதன், அதோடு கூட சூரியன் விளிம்பில், துலாமில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்ரமாக. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று நீங்கள் சென்று வரும் இடங்களிலெல்லாம் உங்களின் மதிப்பு மரியாதை உயரும். உங்கள் அப்பா வழி பெரியோர்களின் ஆதரவு பெருகும். செய்து வரும் தொழிலில் அப்பா வழியில் தொழில் மூலதன உதவி கிடைக்கும். தொழில் சார்ந்த பயணங்கள் செய்வீர்கள். சுற்றுலா செல்லும் வாய்ப்பும் கிடைக்கும். இன்று தொழிலில் உள்ள போட்டியை எதிர்கொள்ள வேண்டும். தொழிலை புதுப்பிக்கும் எண்ணம் தோன்றும். வருமானம் அளவுக்கு அதிகமாக வரும் அளவிற்கு மேல் செலவும் வரிசையில் நிற்கும். கட்டுப்படுத்த முடியாதுதான், கவனம் வேண்டும். கடன் வாங்கி செலவு செய்வதை தவிர்க்கலாம். சிலருக்கு மனைவியோடு தோன்றிய கருத்து வேறுபாட்டால் குடும்பமே வேண்டாம், எங்காவது கண்காணாத இடத்திற்கு போய்விடலாம் என்ற எண்ணம் வரும். சிலர் டிவோர்ஸ் செய்துவிட முடிவெடுத்து வழக்கும் போடுவீர்கள். குடியிருக்கும் வீடு அல்லது தொழில் நிறுவனங்களை இடமாற்றம் செய்வீர்கள். கழுத்து எலும்பு, முதுகெலும்பு, மறைமுக இடத்தின் எலும்பு பாதிப்பாகலாம். இன்னும் ஒன்றரை மாதங்களில் பாரமான பொருட்களை தூக்காமல் இருப்பது நல்லது. சிலருக்கு இரண்டு டிகிரி வாங்கியும் வருடங்கள் கடந்தும் வேலையே கிடைக்கவில்லை, அதனால் தூக்கமும் போயாச்சு. இப்படியாக இருக்கும் உங்களுக்கு நல்ல செய்தியாக திறமைக்கேற்ப வேலை கிடைத்து மன ஆறுதல் ஏற்படும். சிலருக்கு வியாபாரத்தில் நட்டம் ஏற்பட்டு எங்காவது தலைமறைவாகி போய்விடலாமா என்ற யோசனை கூட வரத்தான் செய்யும். கவலை வேண்டாம். வரும் காலங்கள் கூடுதல் வருமானம் பார்க்கலாம். கடனை சமாளித்தும் விடலாம். தன்னம்பிக்கை அதிகமாகும். பேச்சுவார்த்தைக்கு பிறகு பூர்வீக சொத்துக்கள் கைக்கு கிடைக்கும். வீடு கட்டும் எண்ணம் நிறைவேறும். இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் தோல் தொடர்பான நோய்களுக்கு சிகிச்சை கிடைக்கும். உடலில் சக்தி இல்லாதது போல தோன்றத்தான் செய்யும். வாதம் தொடர்பான உடல்நலக் கோளாறுகள் உண்டாகும். மூக்கு சார்ந்த நோய்கள், குடல் இறக்கம், வயிற்றுக் கோளாறுகள், கொழுப்பு, மஞ்சள் காமாலை, உள் உறுப்புகள் இயக்கம் சார் பிரச்சனைகள், ஈரல் வீக்கம் இப்படியாக ஏற்படும்.
இன்று நீங்கள் அம்மன் கோயில், cinema theatre, beauty parlour, showroom, textiles, திருமண மண்டபம், ஆடம்பரமான வீடுகள், தோட்டம், பெண்கள் கூடும் இடங்கள், திரையரங்கம், விளையாட்டு அரங்கம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று ஜோதிலட்சுமி, வெள்ளிங்கிரி, தங்கமணி, துரைமுருகன், அழகர்சாமி, ஸ்ரீனிவாசன், துளசிமணி, துளசிதாஸ் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கோதுமை உணவுகள் அதிகம் எடுத்துக்கொள்வீர்கள். வெள்ளரிக்காய், பீர்க்கங்காய், தக்காளி, வெள்ளை பூசணி, கேரட், பீன்ஸ், பீட்ரூட் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று பச்சை, ஆரஞ்சு, சிவப்பு, ப்ளூ மற்றும் மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசீலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.